வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட Grand Nawfal Recipeயில் ரொம்ப ரொம்ப சுவையான பிச்சி போட்ட கோழி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் அரை கிலோ கோழிக்கறியை போட்டுடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். தீயை மீடியமாக வச்சு நாலு விசில் வச்சிடலாம். ப்ரெஷர் போனதும் திறந்துடலாம். கறி நல்லா வெந்துருச்சு. சூடு ஆறுனதும் கறியை இந்த மாதிரி பிச்சு வச்சிடலாம். கடாயில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். நீளமாக நறுக்கின ரெண்டு பெரிய வெங்காயம், பொடியை நறுக்கின ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், நல்ல கும்சலாக கால் டீஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா பொடி எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு ஃபுல் டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கலந்து விட்டுறலாம். பிச்சு வச்சுருந்த கறியை சேர்த்து கலந்து விட்டுறலாம். நம்மளோட சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்துடலாம். கறியை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. கறி வேக வச்ச தண்ணியை ஊற்றிடலாம். தீயை கூட வச்சு நல்லா ட்ரையாக வர வரைக்கும் பெரட்டி விட்டுறலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து பெரட்டி விட்டுறலாம். மல்லி இலை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான பிச்சி போட்ட கோழி வறுவல் ரெடி ஆயிருச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Grand Nawfal Recipeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.